ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K ப்ளாக்ல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கு எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு தான் நாங்கள் செய்தது. நான் செய்ததை காட்டையெல்லாம் நான் பட் என்ன செய்ய போகிறேன், சாப்பிட்டு காட்ட போகிறேன். எனக்கு பிடிக்கும், உங்களுக்கும் பிடிச்சதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்டு காட்டுறேன். என்ன சாப்பாடுன்னா ரசம், மல்லியில் ரசம், இங்கால கருவாட்டு பொரியல், இங்கால இறால் கிரேவி. சாப்பாட்டை போட்டுட்டு காட்டுறேன். இப்போ போட்டாச்சு, சாப்பிட்டா சரி. வாங்க சாப்பிட்டுக்காரன். நீங்கள் நினைக்கலாம் மீன் இவ்வளவு ரசம் விட்டுருக்குறேன்னு. எனக்கு இவ்வளோ ரசம் விடுறது பிடிக்கும், கூட ரசம் விடுறது. இப்போ ரசத்தை வச்சு சாப்பிட்டு காட்டுறேன் வாங்க. இப்போ பார்த்தா என்னோடய சாப்பாடு சரி ரெடியாக வந்துட்டு. எனக்கு எப்போயுமே சோத்துக்கு நிறைய ரசம் விட்டு சாப்பிட பிடிக்கும். மதுவுக்கு
எனக்கும் தான் இருந்து பார்த்து கொண்டு இருந்தா உண்மையாவே நீ கேமரா ஆன் பண்ணிட்டு கதைங்க தண்ணியை நிப்பாட்டி குடிச்சு கொண்டு தண்ணியை நிப்பாட்டிட்டு பாக்குது.
ம் இப்போ சோதனை நல்லா ரசத்தோட குழைச்சிட்டு இந்த இறால் இதை வச்சு அங்கால பார்த்தா லியாவுக்கு சின்ன நித்திரை வந்துட்டு. ரசத்துக்கு எப்பவும் கருவாடு செம்ம காம்பினேஷன். வா இது
சாப்பிடு. ஓ கீரி கிட்டா ரசமும் சோறு சாப்பிடு.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ரசம் எப்படி வைக்கிற நீங்கன்னு சொல்லுங்கள். அதனால் நான் ரசம் வைக்கிறது வேறு மாதிரி, நான் வைக்கிற ரசம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் அப்படி எப்படி ரசம் வைப்பீங்கன்னு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். ரசம் சோத்துக்கு குத்தரிசி தான் சாப்பிட்டு அப்படி இருக்கும். காய்ச்சல் தடுமல்னு வர டைம்
நெத்தலி கருவாடு கூட சூடா கருவாடும் டேஸ்ட். ஆனால் நாங்கள் நெத்தலியை பொறுத்துனாங்க கருவாடே டேஸ்ட் தான்.
உங்களோட வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவாட்டை பற்றி தான் கதைச்சிருப்போம். இப்போ நார்மலாக மீன்கள் சமைக்கிறதோட இருக்கிற டேஸ்ட் டேஸ்ட்டை விட கருவாட்டில் இருக்குண்ணா செம்மையாக இருக்கும்.
கருவாட்டில் இந்த மாங்காய், கத்தரிக்காய், இல்லாட்டி முருங்கங்காய் அப்படி போட்டு சமைக்கணும்.
இது எல்லாத்தையுமே போட்டு சமைக்கலாம்.
ம் ஒரு நாளைக்கு அந்த கறி வச்சு காட்டுவோம்.
மதுவாக்கா சமைச்சதை காட்ட சொல்லுங்க. மதுவாக்காண்டா ஹோம் டூர் போடட்டா.
மதுவாக்கா கோம்பு கோம்பை இல்லைங்க, கோம்பு போடுறதுக்கு
மதுவாக்கா எங்களோட தான் இருக்கிறா. கண்டிப்பா போடுவோம்.
சமைச்சு சமைச்சு போடுவோம்.
உங்களோட ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஆட்கள் கூட பேர் வந்து கேட்பினும் காய்ச்சல் தடுமலுக்கு வந்து ரசம் வச்சு தாங்கன்னு. எங்களை விட எனக்கு காய்ச்சல் என்றாலும் நான் தான் ரசம் வச்சு எல்லாருக்கும் கொடுக்குறது. மணி வெப்பால் ஒரு ரசம்.
வாயிலே வைக்கல.
ஆனா மதுரை குடிச்சு முடிச்சுட்டேன். அது யோசிச்சு பாருங்க, வாயிலே வைக்கிற ரசத்தையே இந்த சாப்பாடு சாப்பிடுறான்னா
மணிக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன?
என்னதான் இருந்தாலும் ரசம் சோறு கிட்ட வராது. நல்லா இருக்கு.
ஆனா சோறு நல்லா குழஞ்சிருக்கும்.
இந்த அடுப்புல நான் காட்டுறது நல்லா தான் இருக்கு.
உம் பார்த்தா நிறைய பேர் வந்து நான் தான் அந்த ஆயில் பிஸ்னஸ் செய்கிறேன்னு நினைக்கிறீங்க. அந்த பிஸ்னஸ் செய்யறது நான் இல்லை, இவா. கூட பேர் வந்து நான் செய்யறேன்னு நினைக்கிறீங்க. அதான் சொல்றேன், நான் இல்லை, இவா தான் செய்யறா. இவாக்கு பேர் மணியக்கா. எல்லாரும் மணியக்காங்க, மணியக்கா நம்பரை தாங்கன்னு சொல்லுங்க. என்னட்டா வந்து கேட்குறீங்க நிறைய பேர். நான் செய்யறேன்னு நான் செய்யலை, இவா தான் செய்யறா. சொல்லுங்க மணி, உங்க ஆயிலை பத்தி.
வீடியோவே போட்டிருப்பேன் தானே, பார்த்துருப்பீங்க. என்ன நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. ஒன்றுமில்லை, மறந்துட்டேன்.
அப்படிதான் ஞாபகம் வருது. குறை விளாம்பழம் வாங்கி கொடுக்கணும் சாப்பிட.
ரசஞ்சோறுக்கு கருவாடும் நல்லா இருக்கும். நல்ல மீன் பொரியல், இந்த மீனுக்கு நல்ல ஆ சூட மீன் இல்லாட்டி இந்த கும்பலா குஞ்சு
சூட மீன் மசாலா போட்டு பொரிக்கணும்.
ம்
அது பொரிக்கணும். வேற லெவலா இருக்கும்.
வேற
ம் பாரு,
சுவா வேற.
தடுமல் இல்லாட்டி இருந்தாலும் ரசம் வச்சு சாப்பிடும்போது நல்ல நல்ல தடுமல் வந்து ஆகும்.
ஒரு நாளைக்கு நான் மீன் கறி வச்சு போடணும்.
ரசம் சோறுக்கும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இல்லை சொத்த பச்சை சோறும் நல்லா இருக்கும்ல.
ஸ்வத் ஸ்வத்த பச்சை சோறுக்கு சம்பல், கருவாட்டு பொரியல்,
மெயின் குத்தரிசி தான்.
மிளகா பொரிச்சு சம்பல் பொரிச்சு கருவாடு பொரிச்சா ருசியா இருக்கும்.
பருப்பு,
முருக்கங்காய் கறி.
ம் இல்லாட்டி பருப்பு கறி
எனக்கு ஆசை சிவத்த பச்சை சோறும் சம்பளும் பருப்பும் பருப்பும் அப்பளம் மிளகாய் பொரியல் வச்சு சாப்பிடணும். கருவாடு பொரிச்சு வச்சு
அது கருவாடை இந்த டபுள் செய்யணும், டபுள் மாதிரி.
என்னண்டு என்னண்டு?
சிவத்த பச்சை சோறும் பருப்பும் சம்பளும் கருவாட்டு பொரியல் வச்சு அப்பளம் மிளகாய் பொரியல் வச்சு சாப்பிடணும்.
ஓ ஓ ஓ.
நல்லா இருக்கும். ரெண்டு கப்பம் முடிஞ்சது. மணிதான் அடுத்தது. இதில் ஒரு ஒரு ஆ கேர்ளா போயா தெரியல வந்து கேட்டுக்கிறீங்க, நீங்கள் என்ன க்ரீம் சூஸ் பண்ணுறேன்டு.
அது நாங்களா இந்த கடவுளே, கிரீம் கிரீம் போறேன்னா எப்படி சொல்லுங்க?
ஓமா,
பொன்ஸ் கிரீம் ஜூஸ் பண்றோம் நாங்க. அது ஏன் போறண்டா மட்டும்தான் அது பூசி அதுக்கு மேல பவுடர் பூசுறது. வீட்டுக்கு ஒன்றுமே பூசுறதே இல்லை.
மோட்டர் எடுத்து தான் பார்க்கணும்.
வீட்டுக்கு நான் கூட பேபி க்ரீம் போடுவேன், டியானா க்ரீமே மாட்டை போட்டு போடுவேன்.
நான் ஒன்றுமே போடல வீட்டுக்கு.
வெளிக்கு எங்கேயும் போகும்போது நார்மலாக பொன்ஸ் க்ரீம் மட்டும் தான் போடுவோம். எங்களோட முகத்தை பார்த்தாலே தெரியும். என்னன்னா மனித முகம் அங்கே இங்கால போய் வாரத்துக்கு ரீசன் வந்து இன்றைக்கு எங்கிட்ட விட்டால் கரண்ட் பிரச்சனை. சரியோ, கரண்ட் பிரச்சனைன்னா மணி என்ன செய்துச்சு, நிறைய உடுப்பு இருந்துச்சு. மணி கொண்டு துவைக்க போகும்போது சொன்னேன் நான், துவைக்காத மணி, தண்ணி இல்லை, பார்த்து செய் பார்த்து செய், எனக்கு டவுனுக்கு போகணும், இதை விட பெரிய ஒரு வேற டவுனில் இருக்கு, பார்த்து செய் மணி பார்த்து செய் மணின்னு சொல்லலாம். மணி என்ன செய்தா, ஓடி போய் நிறைய அவ்வளோ தண்ணியை திறந்து விட்டுட்டு தண்ணி போயிட்டே இருக்கு. மணி உடுப்பு துவைச்சுக்கிட்டே இருக்குது. இப்ப உடுப்பெல்லாம் துவைச்சாச்சு, தண்ணி இல்லை. அதுதான் கரண்ட் வேலை பாக்குறேன்னா மணி மணியில மூத்த பிறகு போவோம்.
சாப்பிடுற சாப்பாடு சமைக்காது போல.
டெஸ்டர் எங்க தம்பி? ஃபேன் கலட்டினேன்,
ம்
ஃபேன் கலட்டிட்டேன் டெஸ்டர்ல.
தம்பி ரொம்ப பாருங்க.
சாப்பிடல பாருங்க.
அது இப்ப தெரியுமா ரெண்டிங்கா போயிட்டு இருக்க அந்த பானை வெட்டி அமர்த்தி வெட்டி பொரிச்சு அதுக்கு கறி வச்சு செய்யற மாதிரி.
ஆ ஓ
ஆனா உங்களுக்கு கோழியா இல்லாட்டி இறாலா என்ன போட்டு செய்யற?
ம் செவன்.
சமையல்
ம்
உனக்கு?
எனக்கு சமையல் எழுதினாலே ஓகே.
நான் கோழியில செய்வேன் முன்ன வடிவா பொரிச்சு.
செவன்.
கோழி வேணாம்,
சமையல்னா அப்ப மணிப்பான் மது சமண்டின் வாங்கித்தாங்க செய்வோம்.
ம் எனக்கு அதே அந்த அது சாப்பாடே வேண்டாம்.
எனக்கும் அந்த சாப்பாடே வேணாம்.
இப்போ செய்ய செய்ய போறேன்னு சொல்ல சமன் சமன் இப்படித்தான் கள்ள கூட்டம்.
நான் சொன்னா தானே பான் வாங்கி தரேன். அப்புறம் என்ன
நான் பால் வாங்கிட்டேன்.
ம்
மத பானை வாங்கிட்ட மணி முட்டை வாங்கிட்டா முட்டையில போட்டு தான் அதை பொரிச்சு எடுக்கிறது.
ஏன் முட்டை?
பானை முட்டையில போட்டு பொரிச்சு எடுத்துட்டு ஆ அது செமண்டின் கறி மாதிரி செய்து பானை போ செமண்டின் நான் வாங்குறேன்.
செவன்டி செவன்டி நார் வாங்குறது.
செமண்டின் சாமான் வாங்கிட்டாங்க. செமண்டின் ஒன்று கிடக்கு.
நான் எடுத்து காய்ச்சிட்டேன்.
எப்ப
ரெண்டு
ஓமேனா சாமா எங்க அம்மாவுக்கு பேர் உஷா. நாங்கள் உஷா அம்மா உஷா அம்மான்னு கூப்பிட்டு கடைசியா உஷா அம்மான்னு கூப்பிட்டோம். சாமா சாமாய் செமண்டின் வாங்கி தாரீங்களா?
ஓய்
உங்களுக்கு ஒரு சாப்பாடு டிஃப்ரெண்டா செய்து ரெண்டு பேர் ரெண்டிங்கா போகுது.
பின்னே பின்னேரத்துக்கம்மா அங்கே என்னடா பின்னேரம் அரை நேரம் புள்ளி செருக்க போனேன்னா நிறைய சம்பளம் தருவீனம். ஒரு சமண்டின் வாங்க காணுமம்மா.
என்ன ஒரு அவமானம்
அஞ்சூறு ரூபா சம்பளம் தருவீனம்.
இது. இந்த இந்த அவமானத்துக்கு உயிரோட இருந்தா ஆனா இருந்தா இந்த வயர்ல தூக்கு பிடிச்சி செத்துருவேன்.
இது
நான் கோவம்
பின்னேரம் அரை நேரம் ரெண்டு மணிக்கு போனேண்டாம்மா.
நான் நான்
அரை நேரம் வேலை செய்தேன்டா அஞ்சூறு ரூபா சம்பளம் தருவீனம். ஒரு சமண்டின் வாங்கலாம் போமா.
அரட்டியார் வீட்டில் ஒரு அஞ்சூறுரூவா காசு இருந்தா சி நானூறுரூவா நான் செமண்டின் நானூறுரூவா காசு இருந்தால் செமண்டின் வாங்கியிருந்தாங்க. நான் உங்களுக்கு செய்து வந்துட்டு போகிறேன். பானை எல்லாத்துக்கும் வந்தீங்க அடி வாங்கி
வேணாங்க, அது ஒரு
பெனங்கா பெரியாரா மதுவக்கா கட்டக்கிறா பெனங்கா பெரிய அஞ்சு தர சொல்லி விடுவோம். எல்லாமே செய்வோம். எப்போ வேணும் இந்த பானையில் செய்கிறது?
இப்போ இருந்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்பதான்
உங்களுக்கு சாப்பாடுன்னு எங்கே வச்சிருந்தாலும் சாப்பிட்றீங்க போல. நானே
எனக்கு சாப்பாடு எழுதினாலே
சாப்பாடு இப்போ மணியை பற்றி சொல்ல போனோம்னா
சரி, இந்தியால அந்த ஒரு அக்கா நியூஸ் வாசிக்கிற அக்கா செத்துருந்தா பாத்துனீங்களா?
ம்
ஏ
கேன்சர்.
கேன்சர் செத்துட்டாவா?
ஓ பாவமே.
ம்
ரெண்டு சின்ன ஒரு பரு வந்துச்சு. அதை நுள்ளி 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 இங்க நான் ஏன் இவ்வளோ வடிவு மது இந்த ரியாக்ஷனை பார்க்கவே இல்லாம கிடக்கு. அதுக்கு என் மூஞ்சியை நானே என்னத்தால் அடிக்கிறது?
நான் அடிக்கிறேன்.
ஒரு அக்காண்ட மரியாதையே இல்லை.
தலைப்பு வந்துட்டு மணியிடம் அடி வாங்கிய கீர்த்தி அதிர்ச்சி. வீட்டுல நடந்த அதிர்ச்சி.
மதுரை
சுடரி சுடரி
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சுது. கோப்பையும் மடிவாக இருக்குது. மணி சாப்பிட்டியா? எங்களுக்கு இன்றைக்கி டவுனுக்கு போகிறோம். ஏனண்டா மணியோட பிஸ்னஸ் அளவலாக கொஞ்சம் வேலை இருக்குது. அதான் மணி இருந்து விருப்பப்பட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாள்.
தண்ணி இல்ல.
டவுனுக்கு போகிறோம். டவுனுக்கு நிறைய வேலை இருக்குது, போயிட்டு முடிக்கிறோம். அதனால இப்போ இந்த வீடியோ முடிக்குது. மதுவக்கா கேட்ட மாதிரி பனங்காய் பணியாரம் சுடுவோம். என்ன பனங்காய் பனங்காய் பணியாரத்துக்கு இன்னும் பனங்காய் பழுக்கையில் போல என்னாச்சு?
இவ்வளோ அழுகிட்டு.
ம் பனங்காய் பணியாரமும் சுடுறோம். இப்போ ரெண்டுக்கு ஒரு சாப்பாடு போகுது. நாங்களும் அதை செய்து பார்ப்போம் என்ற ஒரு பிளானில் மணியை இப்போ டவுனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். மணி எனக்கு எல்லாம் வாங்கி தர போகிறாள். அந்த நம்பிக்கையோட நான் மணியை கூட்டிகிட்டு போகிறேன். மணிக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போது பார்த்து. நாங்கள்
நான் வாங்கி கொடுப்பேன், அந்த பிள்ளை பில்லை கொடுத்துட்டு எனக்கு என்ன வந்துச்சு?
மது நாங்கள் நேற்று என்ன வாங்கி சாப்பிட்டுனாங்க? பேஸ்ட் வாங்கி சாப்பிட்டுனாங்க.
பேஸ்டி.
பேஸ்டி பேஸ்டி.
அதுக்கு உருளைக்கிழங்கு கறி வச்சு முறு முருண்டு என்ன டேஸ்ட். நான் அப்பா கேட்குறேன், மத கொண்டு வாங்கிட்டு போக மாட்டேன். இந்த பிள்ளை சொல்றது வீட்டை வாங்கிட்டு போகலையே சூடு போயிருமா. அதங்கடி சுட சுட விற்கிறது.
அப்பா மேலே சத்தியம் ரெண்டு மணி.
நீ அப்பா அம்மா சத்தியமா இல்லைன்னு சத்தியம் இல்லை.
நான் அப்பா மேலே சத்தியமா இல்லை, நான் சொல்ல இல்லை.
போய்
வீட்டை ரெண்டு வாங்கிட்டு வீட்டை கொண்டு போனால் அவனுக்கும் கொடுக்கணுமா, நாங்கள் சாப்பிட்டு போவோம்னு சொன்ன நானே தவிர மதுக்கு வாங்கிட்டு போவான்னு சொல்ல இல்லை. உண்மை மதுவுக்கு கோபம் வந்துட்டு இன்னைக்கு வாங்கிட்டு வந்தாரு. சரியா மது? சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எங்கள்கிட்ட வெளியே பிடிக்க போகிறோம். சாப்பிட்டுட்டா நீங்களும் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. ஆர் ஆர் எப்படி எப்படி டிஃப்ரெண்டாக ரசம் வைப்பீங்கன்னு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.